ஹாய் நண்பா, நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்க நண்பா. நம்ம நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோரை பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா உழவு வண்டிக்கும் இந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதே மாதிரி ஹார்வெஸ்ட்டுக்கும் சொல்லியிருப்பேன் நண்பா. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் அந்த ஃபோர் இன்ட்டு ஃபோர் எதுக்கு யூஸ் ஆகும். இப்போது நிறையா பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா செலவு அதிகம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க. அது இருக்கிறதுனாலன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா செலவாகிறது முப்பது ரூபாயோட செலவாகும் நண்பா. அதாவது நீங்கள் டயர் தேய்மானத்துக்கு போடுறத ஆயில் சர்வீஸுக்கு போடுவீங்க. டீசலுன்னு பார்த்தீங்கன்னா உழவு நல்லா வந்துச்சுன்னா நூறுரூவா சேர்த்து கேட்டோம்னா கண்டிப்பாக காட்டுக்காரங்க கொடுப்பாங்க நண்பா. என்ன ரீசன் சொல்லி இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன், அப்போ தான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறதும் புரியும். இப்போ வந்து உழவு வண்டின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பியில் ஒரு ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருக்குது, டூ வீல் டிரைவ் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டூ வீல் டிரைவில் நம்ம என்ன தான் காற்று கரெக்டான பதினாலு பர்சன்டேஜ் காற்று கம்மியாக வச்சு, அதாவது அந்த சென்டர் கட்டை டயரில் வந்து அந்த சென்டர் கட்டையிலேருந்து சைடு கட்டை வரலுமே பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டினா மண்ணில் நல்லா கிரிப்பாக பிடிச்சி போகிற மாதிரி டயர் ஸ்லிப் ஆகாத வச்சு கொண்டு போனோம்னாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டயர் ஸ்லிப்பேஜ் ஆகும். இப்போ பதினாறு ஆர்பிஎம் வைக்கிறேன் அஞ்சு கலப்பைக்கு, பதினஞ்சில் வந்து நிற்கிது லோடு வாங்கி வண்டி ஒரு ஆர்பி ட்ராப்பில் போகும். இப்போ வண்டி பாட்டுக்கு ஃபுல் டெத்து நெட்டாக போகல போய்கிட்டே இருக்குதுங்களா. அப்படி போயிட்டு இருக்கீங்களேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய்ட்டு அப்படியே டயர் சுற்றிக்கிட்டே ஆர்பிஎம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஆகாது ஐம்பது ஹெச்பி அப்படிங்கிறதுனால டயரு ஸ்லிப் ஆகிக்கிட்டே பார்த்தீங்கன்னா போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் தேய்மானம் டக்கு சீக்கிரம் ஆகுது. அதே மாதிரி மூலையில் போய் போய் பார்த்தீங்கன்னா பிரேக் அடித்து அடித்து திருப்புவோம். பிரேக் அடித்து திருப்பிலன்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிடுது, பிரேக்கும் சீக்கிரம் தேய ஆரம்பிக்கும், லைனிங்கும் தேய ஆரம்பிக்கும். பிரேக் அடித்து திருப்பிலன்னு பார்த்தீங்கன்னா டயரு ஒரு சைடாக திருப்பிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு சைடாக தேயும். அதே ரெண்டாவதுன்னு பார்த்தீங்கன்னா கிளர்ச்சியில் காலை வச்சுக்கிட்டே போவாங்க ஒரு வண்டிக்காரங்கன்னா போவோம் வண்டி. ஆனால் உழவு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எடுப்பாங்க, லோடு வாங்கும் டப்புன்னு கிளர்ச்சி அழுத்துவாங்க, ஒரு செகண்டு மறுபடியும் விடுவாங்க. இப்படி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் தேய்மானமும் அதிகமாகுது, டீசலும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக போகும். ரெண்டாவது லோடும் இன்ஜினோட லைஃபும் குறைய ஆரம்பிக்கும் லோடு அதிகமாக வாங்குறதுனால வரு வருன்னு. அதே ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் நண்பா, இப்போ நான் வந்து ப பவர் ப்ளஸ் ஒன்று வச்சுருந்தேன். நம்ம சேனலை ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் நண்பா. அந்த வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆம் கலப்பையோ அஞ்சு கலப்பையோ ஓட்டுவோம். இப்போ லோ தேர்டு போட்டுக்குவோம் ஆம் கலப்பைக்கு. பதினஞ்சு ஆர்பிஎம் வைப்போம், பதினாலில் வந்து நிற்கும் லோ தேர்டு. டயரோட பர்சன்டேஜ்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி ஃபுல்லாக இருக்கும் எப்பவும் போல் ஒரு இருபது இருபத்தஞ்சி வைப்போம். பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வைப்பீங்க மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஆனால் நான் வந்து வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு மேலே பதினாலுக்கு கீழே.
அப்படி காற்று கம்மியாக வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய வெயிட்டுக்கு டயர் வந்து கரெக்டாக உக்காந்து போகும் கிரிப்பாக, டயர் ஸ்லிப்பேஜ் அதிகமாக ஆகாது. லோ தேர்டு போகலைன்னு பார்த்தீங்கன்னா வண்டியினுடைய பொறுமையாக போகையில் எவ்வளோ இதாக இருந்தாலும் டயர் வந்து ஸ்லிப் ஆகாத கிரிப்பு பிடிச்சி போகணும்பா. அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் தேய்மானம் கம்மியாகும். ரெண்டாவது வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈவனாக லோடு வாங்கிட்டு போகும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலரை லிட்டரு போகுதுன்னா நாலரை லிட்டரு போய்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல லோடு வாங்கலைன்னு டப்புன்னு இன்னொரு நூறு மில்லி சேர்த்து குடிக்காது, அந்த மாதிரின்னு வச்சுங்களேன். இப்போ ஃபோர் வீல் டிரைவாக இருந்ததுனால் அதே லோ தேர்டு போடுறோம், உழவு பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கரமாக இருக்கும். டயர் வந்து பேக் வீல் டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லிப் ஆகாது. நீங்கள் கரெக்டான ஏர் ப்ரெஷர் வச்சு ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கும் அதே தான் நண்பா, கரெக்டான ஏர் ப்ரெஷர் வச்சு நீங்கள் ஓட்டுனீங்கன்னா வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ லோடு கொடுத்தாலும் டயர் ஸ்லிப் ஆகாத போய்கிட்டே இருக்கும். முன்னாடி டயரு பின்னாடி டயர் தள்ள ஆரம்பிக்கும், முன்னாடி டயரு இழுக்க ஆரம்பிக்கும். அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர் வந்து ஸ்லிப் ஆகாது, கரெக்டான வெயிட்டு போட்டு நீங்கள் யூஸ் பண்ணையில. அதே மாதிரி ஒரு மேடு இப்போ வந்து பொட்டி போய் ஏறுது அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா லோ டாப்பு போட்டு இங்கேருந்து மேட்டுக்கு அந்த அரை கிலோமீட்டருக்கு இருந்தே வரு ஒரு ஒரு நாள் அழுத்திட்டு போகணும். அதே ஃபோர் இன்ட்டு ஃபோரு அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா லோ லோ டாப்பு போட்டு ஃபோர் இன்ட்டு ஃபோர் போடலன்னு பார்த்தீங்கன்னா டயர் ஸ்லிப்பேஜ் ஆகாது, வண்டியும் கதறாது, பொறுமையாக போய் ஏறும் நண்பா. அடுத்ததுன்னு வந்து பார்த்தீங்கன்னா உழவுக்கு இந்த மாதிரியா சப்போஸ் நம்ம ஈரக்காடு எங்கேயும் ஓட்ட மாட்டோம், ஒரு பொட்டி கிட்டி ஓட்டுறோம், குப்பை ஓட்டுறோம், ரோட்டு ஓரத்தில் இறங்குது அப்படிங்களன்னு பார்த்தீங்கன்னா இழுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு ஆள் ஒரு வேலையை ரெண்டு ஆள், அதாவது இப்போ ஒரு டூ வீலரை தூக்குறோன்னு வச்சுங்களேன், ஒரு இரநூறு கிலோவை ரெண்டு ஆள் தூக்குறதுக்கும் நாலு ஆள் தூக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அந்த ஒரு கான்செப்ட் தான் நண்பா. அப்போ நான் இந்த டயரே இழுக்கிற பவர்னால் சரியான பவர் போதும்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒம்பது சைஸ் டயருனா பன்னெண்டு சைஸு பதினோரு சைஸ் டயரு ஐம்பது ஹெச்பிக்கு. அப்போ பார்த்துக்குங்க என்ன பவராக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நாலு டயரும் இழுக்குது அப்படிங்கலன்னு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஒரு பவராக இருக்கும். நீங்கள் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருக்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பேக் டயர் வந்து பாருங்கள், ஒவ்வொருத்தரையும் சைடு பட்டன் இருக்கும், அந்த ரேஞ்சிலே கழட்டுவாங்க. ஆனால் ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால் உழவு வண்டிக்கு அப்படி கழட்டணும்னு அவசியம் இல்லை நண்பா. பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா மொழு மொழுன்னு போயிடும், சென்டரில் ஒன்றுமே இருக்காது. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் சும்மா ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு மட்டும் கட்டை நீட்டிக்கிட்டு இருக்கும். பேக் டயரை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி போட்டுவிட்டு முன்னாடி டயரை புதுசு எடுத்து முன்னாடி டயர் வந்து அரை கண்டிஷன் இருக்குது, அதாவது ஒரு நூற்றுல ஒரு நாற்பது கண்டிஷன் ஐம்பது கண்டிஷன் இருக்குதுன்னா அந்த டயரை கழட்டி வச்சிட்றோம். அந்த கழட்டி வச்சுட்டு கழட்டி வீட்டிலே வச்சுக்கலாம் நண்பா. பேக் டயரில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றுல ஒரு பத்து பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குது அப்படிங்கிறன்னு பார்த்தீங்கன்னா டயர் கழட்டிடுவாங்க.
ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் தேய்க்கலாம் ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருந்தால். பேக் டயர் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ இப்படி ஒரு இப்படி சுற்றலான்னு பார்த்தீங்கன்னா இந்த வாக்கில் போகுதுங்களா, இது அப்படியே திருப்பி போடலன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அப்படியே ஆப்போசிட்டில் மாறும். அந்த மாதிரி திருப்பி போட்டு முன்னாடி டயர் வந்து பார்த்தீங்கன்னா புது டயரை எடுத்து அதையும் திருப்பி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டயர் வந்து ஸ்லிப்பேஜ் ஆகாது, டயர் தேஞ்ச மாதிரியே தே தெரியாது நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து காற்று இருக்கிறத விட பின்னாடி இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணலாம். எட்டு பர்சன்டேஜ் பத்து பர்சன்டேஜ் கம்மி பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லிப்பேஜ் கண்டிப்பாக குறையும். டயர் வந்து அதிகமாக தேய்க்கலாம் நண்பா. ஃபோர் இன்ட்டு ஃபோரில் இது ஒரு பெனிஃபிட்டுங்களா உழவு வண்டியில். இது எந்த அளவுக்கு புரிஞ்சதுன்னு தெரில. புரிஞ்சதுன்னா ஓகே நண்பா, நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு மட்டும் போட்டுப்பாங்க கமெண்ட் பாக்ஸில். அதே மாதிரி இப்போ ஹார்வெஸ்ட்டுக்கு வரோம் நண்பா. இப்போ நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா எனக்கெல்லாம் மக்காசோளம் தான் முழுக்க முழுக்க. நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், மக்காசோளம் மட்டுமே தான் நம்ம வண்டி ஓடுது. ஃபோர் இன்ட்டு ஃபோரே பார்த்தீங்கன்னா தேவைப்படாது. எங்கள் ஊர்லேயே என்ன நிறையா பேர் திட்டினாங்க வண்டிக்காரங்களே, எதுக்குடா பைத்தியக்காரனோட ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுக்கிற, முப்பது லட்ச ரூபா ஆகுது, ஃபோர் இன்ட்டு ஃபோர்லாம் எடுக்காத, டூ வீல் டிரைவில் ஏதோ ஒரு பழசோ ஒன்று காயலாங்கடைக்கு போகிறதோ எதையோ ஒன்று எடுத்து வச்சு ஓட்டு, ஏன் தேவையில்லாத இவ்வளோ காசு போடுற அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொன்னாங்க, வண்டிக்காரங்களும் சொன்னாங்க. பழசு எடுக்கலாம் நண்பா, அதுக்கும் இதுலேயே பதில் சொல்லிடுறேன். பழைய வண்டி எடுக்கலாம், அதெல்லாம் தம்மு பிடிச்சி தாங்க ஓடாது. வண்டி விற்கிறது என்ன கண்டிஷனாக இருக்கணும்? இப்போது வந்து ஒருத்தவங்க வண்டி விற்கிறாங்கன்னா ஒன்று ஃபைனான்ஸ் ப்ராப்ளம், இல்லைனா கடன் பிரச்சனை, இல்லைன்னா வீட்டில் வந்து டிரைவர் இருக்க மாட்டாங்க, இல்லையா அந்த வண்டியை சவர புளி புழிஞ்சிருப்பாங்க வண்டி, சரி இதுக்கு மேலே நமக்கு கெப்பாசிட்டி நம்ம அடிப்படிக்கு தாங்காது, இதை தள்ளி விட்டுட்டு வேறு வண்டி எடுக்கலாம்னு சொல்லி எடுக்கிறவங்க வண்டியை வைப்பாங்க. நம்ம நல்ல நேரமாக இருந்து ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்தில் எடுத்தோம்னா நல்ல வண்டியாக கிடைக்கும். டிரைவர் இல்லாத விற்கிற வண்டி நல்ல வண்டியாக கிடைக்கும். மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் ஆகாது. அவங்களே புளி புளின்னு புழிஞ்சிட்டு காயலாங்கடைக்கு போகிற கண்டிஷனில் கொடுப்பாங்க. அதை கொண்டு வந்து நாம் நாலஞ்சு லட்சம் செலவு பண்ணிக்கிட்டு ஒரு ஃபீல்டில் ஓட்டிகிட்டு இருப்போம். ஓட்டிகிட்டு இருக்க வேலை வைக்கும். காட்டுக்காரங்களுக்கு ஒரு சலுப்பம், அது என்ன வந்துச்சு வேலை வச்சுக்கிட்டு அதெல்லாம் நல்லா இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா புது வண்டி தான் பார்ப்பாங்க. அந்த ஒரு மெயின் கான்செப்டில் புது வண்டி எடுத்துமா இப்படின்னு சொல்லி எல்லா வண்டிக்காரங்கிட்டையும் சொன்னோம். அதுக்கு எதுக்குடா ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுத்தால் இதுலேயே டூ வீல் டிரைவ்லேயே எடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எடுத்துருக்கலாம் நண்பா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மெயினாக எடுத்ததுக்கு மக்காசோளம் ஓட்டி லோக்கலில் கடனை கட்ட முடியலன்னா நெல்லுக்கு வெளியே போயிடலாம். இப்போல்லாம் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெல்ட்டு ஓடுறத பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி தான் ஓடுது. பெல்ட்டு ஓடுறத விட பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி இப்போ அதாவது அறுபத்தி மூணு ஹெச்பியில் ஃபோர் இன்ட்டு ஃபோர் தான் ஓடிட்டு இருக்கு. ரேட்டு மூவாயிரரூவா, ரேட்டு மூவாயிரத்தி நானூறுரூவா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்டில் நான் எடுத்தேன்னா சரி மக்காசோளம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். ஓட்டிகிட்டு இருக்க பார்த்தீங்கன்னா ஒரு வரப்பு வாய்க்கால் ஏறணும். இப்போ வந்து டூ வீல் டிரைவில் போய் விட்டிங்கன்னா என்ன பண்ணும், வண்டி போய் ஏறும். ஏறுற கண்டிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டயர் பூரா கண்ணா பின்னான்னு வெட்டும், அடி உழுவும் நண்பா. டயர் ஸ்லிப் ஆகிறதுனால உள்ள மண்ணுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கல் இருக்குதா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களுக்கும் தெரியாது, காட்டுக்காரங்களுக்கும் தெரியாது. அதெல்லாம் எப்பயோ வரப்பு கட்டியிருப்பாங்க, நம்ம ஏறிடுவோம் அப்படின்னு போய் கட்டுவோம். அது சர சரன்னு பொறிச்சிக்கிட்டு போய் வண்டி ஒரு சைடாக இழுத்துக்கிட்டு வரும், தேவையில்லாத வண்டி சாயும், அதெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனை நண்பா. இப்போ ஒரு வரப்பு ஏறணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோளத்தை நப்பி பத்து மூட்டை கெப்பாசிட்டியோடு நான் போய் இப்போ ஒரு வரப்பு சாதாரணமாக ஏறுவோம். முழங்கால் வரப்பு வெட்டவே தேவையில்ல. ஆ கொட்டிடுங்க. வரப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெட்டவே தேவையில்ல. ஆர்பிஎம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினோரு ஆர்பிஎம் தான் வைப்பேன். லோ மேடு ஏறையிலன்னு பார்த்தீங்கன்னா ஓவராக வச்சோம்னா டயர் ஸ்லிப் ஆகும், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இருக்கும் நண்பா. ஃபோர் இன்ட்டு ஃபோர் போட்டு விட்டு வரப்பில் விட்டோன்னா முழங்கால் வரப்பை அப்படியே துளி கூட வரப்பு பறிக்காத அப்படியே நீட்டாக ஏறும் நண்பா. டயரு ஸ்லிப்பேஜ் ஆகாது. டயரு ஸ்லிப் ஆகலைன்னா பார்த்தீங்கன்னா டயரில் வந்து கல் வெட்டாது. வரப்பில் கல் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடி வரப்பெல்லாம் பார்த்து அரை அடி வரப்பெல்லாம் மேக்ஸிமம் கல் கட்டுக்கு வரப்பெல்லாம் அப்படியே ஏற்றி இருக்கிறேன். ஃபோர் இன்ட்டு ஃபோராக இருக்கிறதுனால ஹார்வெஸ்ட்டுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா ஃபேன் வந்து மேலே போயிடுது. வரப்பு வாய்க்கால் ஏற்றலன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்காரங்களாம் வெட்ட சொல்ல தேவையில்ல. நாமளும் எந்த பயம் இல்லாத வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக ஏறிடலான்னு வச்சுங்களேன். அதுக்காக தான் நண்பா. என்ன இப்போ நம்ம எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், நாலஞ்சு லட்சம். ப இப்போ வந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுக்கல இந்த வண்டி ரேட்டு பதிமூணோ என்னமோன்னு நினைக்கிறேன் நண்பா. இல்லை பதினாலரை பதிமூணு ரூபாய்க்கு வண்டி நமக்கு கொடுத்தாங்க. பதிமூன்றரை லட்சம் ரூபா போட்டு வண்டி எடுக்க தெரிஞ்ச நமக்கு அது என்ன போய் டயரு சொல்லுங்கள். அந்த டயர் எடுக்க முடியாமல் போய் என்ன காசு? ஃபோர் இன்ட்டு ஃபோர் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு லாபம் தானே ஒழிய நஷ்டம் எந்த வகையிலையுமே வராது நண்பா. கரெக்டாக மெயின்டெனன்ஸ் பண்ணையில் நான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் ஆயில் சர்வீஸ் பண்ணேன் ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு. அவங்க ஒவ்வொரு சர்வீஸுக்குமே பண்ண சொல்லுவாங்க. நான் வந்து அப்படி கிடையாது நண்பா, நான் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால ஒன்று யூஸ் பண்ணுறவங்களே என்ன சொல்கிறாங்கன்னா ஆயில் மாற்ற தேவையில்ல, ஃபஸ்ட்டு சர்வீஸுக்கு மாற்றிக்கிங்க, ரெண்டாவது சர்வீஸ் விட்டு மூணாவது சர்வீஸுக்கு மாற்றிக்கிங்க. அதுக்கு மேலே நீங்கள் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணனாலும் ஆயில் குறைய குறைய ஊற்றிக்கிங்க. ஒரு ரெண்டு சர்வீஸுக்கு இன்ஜின் ஆயில் சர்வீஸ் ரெண்டு சர்வீஸ் பண்ணிவிட்டு மூணாவது சர்வீஸ் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ட்டு ஃபோருக்கு ஆயில் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் கரெக்டாக க்ரீஸ் அடித்து வேரிங்க்கு எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு சர்வீஸ் விட்டு மூணாவது சர்வீஸுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் மாற்றிக்கலாம், அது வரலையும் குறைஞ்சா மட்டும் ஊற்றிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லி சொல்லியிருக்காங்க நண்பா. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுக்க பாருங்கள். காலமெல்லாம் எங்கேயோ மாறி போய்கிட்டு இருக்குது. டூ வீல் டிரைவுக்குலாம் இப்போ வர வர மேக்ஸிமம் எங்கேயுமே வேலை இல்லை. எங்கள் ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா டியூட்ஸ் பேரில் எண்பது ஹெச்பியில் ஃபோர் இன்ட்டு ஃபோர் எடுத்திருக்காரு அஞ்சு கலப்பைக்கு. அஞ்சு கலப்பைக்கு ஆயிரத்தி நானூறுரூவா தான் நண்பா. அதில் வந்து லாபம் இல்லாமல் இருக்குமா? டயர் தேய்மானம் கம்மியாகுது, சென்சார் மாடலுங்கிறதுனால டீசல் கம்மியாகுது, எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்மியாகுது நண்பா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையில் சம்பாதிக்க முடியாது. கலப்பைக்கு அஞ்சரையிலேருந்து ஆறுக்குள்ளே தான் போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ எப்படி நம்ம மீதி பண்ண முடியாத போகலாம். இப்போ டூ வீல் டிரைவ் எண்பது ஹெச்பியாக இருந்தால் அது எடுத்ததே வேஸ்ட்டு நண்பா. ஏன்னா டயரு ஸ்லிப்பேஜ் ஆகும், வண்டியும் வரு வருன்னு ஓடும், சீரான ஆர்பிஎத்தில் ஓடாது.
இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி அந்த வண்டியை ரிவ்யூ எடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. அது என்னன்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அது எப்படி இப்போ கேட்டிருக்கிறேன், வீடியோ எடுத்து போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா அது எப்படி வீடியோ வரதுக்கு கொஞ்ச நாள், ஒரு மாதமே ஆனாலும் ஆகலாம் நண்பா. ஏன்னா இப்போ நம்ம ஃபீல்டெல்லாம் முடிச்சுட்டு தான் போயாகணும். நம்மளை விட்டா ஓட்டுறதுக்கு ஆள் இல்லை நண்பா. அதனால தான் சொல்கிறேன். ஓகே நண்பா, வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. யாருன்னா இந்த வீடியோ கேட்டிருந்தீங்கல்ல, அந்த வீடியோ நண்பர் தான் நண்பா, நம்ம சப்ஸ்கிரைபர். ஓகே பாய், வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்கிறேன்.